அகிலமும் போற்றும் ரகுராமா உன்னை அண்டினே அருள் பரந்தாமா. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே, ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. உன் பாதாரவிந்தமதை யான் பணிந்தேன் திகழ் கோசலை ரகுராமா. வேலையில் அரக்கர் குள்ளமதை அழித்தவனே ஓர் கணையால் வாலியை மாய்த்தவனே. அரக்கர் குள்ளமதை அழித்தவனே ஓர் கணையால் வாலியை மாய்த்தவனே. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. உன் பாதாரவிந்தமதை யான் பணிந்தேன் திகழ் கோசலை ரகுராமா. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மணன் மூவரும் கானகம் சென்றீர் கோசலை ரகுராமா. வணக்கம் மாதவா.
மா வணக்கம்.
ஆசிராஜ் கற்பக விருட்சம் போன்ற இந்த அற்புதமான சபையிலே.
ஆ ஆமாமா, ஆமா, அருமை அற்புதமான சபை அது.
ஆமா மாதவன்,
தெய்வ சபை. கொஞ்சம் ஜனம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாகுது.
நீ தான் போய் உட்கார.
இன்னும் டைம் ஆகட்டும்னு பாக்குறேன். அதுக்கப்புறம் நான் போய் உட்காந்துருவேன்.
எதுக்கு?
ஒரு மணி மேலே நம்ம டைம் அங்கே உட்காரணும்.
ஓஹோ, ஆகட்டும் மாதவன்.
ஆ ஆ இருக்கட்டுமா.
கற்பக விருட்சம் போன்ற கற்பக விருட்சம் என்ன தெரியுமா?
அம்மா அது வரைக்கும் தெரிஞ்சுருந்தா நான் ஏமா இந்த இந்த கடிகாரம் நான் நிற்கிறேன்? அங்கே நின்று இருப்பேனே, இந்த இடத்துல நின்று இருப்பேனே.
எங்க நின்று இருப்ப? எந்த நீங்க கூட வந்து நில்லு, யாரு வேணாம்னு சொன்னது?
அம்மா அந்த வேஷத்துல நின்று இருப்பேன்னு.
அப்படி சொல்லுன்னா இங்க நின்று இருப்பேன், அங்க நின்று இருப்பேன்.
அம்மா அம்மா என்ன அடிக்காத, ஆபரேஷன் பண்ணிக்கிறேன்.
சொல்றது மொத்தமே தப்பு. ஆபரேஷன் பண்ணா எனக்கு
ஆ ஆ எதுனா ஒன்று எனக்கு மாட்டேக்கா புட்டு பசி தையலுன்னு வச்சுக்க, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியுமாண்ணா? ஆ ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க சொல்லிட்டாங்க பேரு.
இப்ப இல்ல உனக்கு போய் நடி போய் நடி தானே இருக்குது.
அம்மா எப்பவுமே என் மேல கை வைக்கிறதுக்கு உள்ள போறேன்.
ஏன் ஏன் கை வைக்க முடியாது? ஏன் ஏன் கை வைக்க முடியாதுன்ற? யாரும் அங்க நாய் தான் உனக்கு கத்தின்னு கிடக்குது.
யாரும் வரக்கூடாது எனக்காக.
யாரு வந்தாங்க இப்ப உனக்காக?
ஆ ஆ யாருன்னா ஏந்துக்கு இருந்து வந்துட்டு போறீங்க.
போதுமா?
எது எதோ கனவு போட்டாங்க.
உன்னை அடிச்சாதான் எல்லாரும் பாப்பன்றாங்க மாதவன்.
எங்க அண்ணெல்லாம் எது எதிர்பார்த்தாங்க, ஃபாதர் பாகுபடி வச்சா வாங்குவோம்.
அப்படி
எங்களுக்கு ஒருத்த மேல இல்லை ஆண்டவன்.
இந்த அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் இனியார் என்று விளக்கம் புரிகிறதா?
ஆமா ஆமாமா. அம்மா எனக்கு தெரிஞ்சாலும் உக்காந்து தெரியுமா?
ஆமாம்.
உக்காந்து தெரிஞ்சாலும் பத்து குடும்பம் தெரியுமா?
ம்,
பத்து குடும்பம் தெரிஞ்சாலும் வீட்டுல இருக்கிறவங்க தெரியுமா? வீட்டுல இருக்கிறவங்க தெரிஞ்சாலும் கைது கட்டில இருக்கிறவங்க தெரியணும்.
இங்க உக்காந்து நிக்கிறது தெரியும்னு சொல்ற, அது புரியும்.
ஆமா
தூங்குறவங்களுக்கு தெரியும்னு சொல்ற, அவங்க உட்காந்து இருக்கிறவங்க பக்கத்துல ஏபி கூட சொல்லலாம்.
ஆமா.
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? கேணியில இருக்கிறவங்க எப்படி தெரியும்?
இங்கிருந்து எழுந்து போய் அவங்க இவங்க இவங்க வந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவர் வந்தாரு, ரெண்டாவது அவர் வந்தாரு, மூணாவது லேடிஸ், மூணாவது பொன்மாட்டி வாசம் வந்து சொல்லுவாங்கம்மா.
ஓ ஆமா, நீ என்னவோ வேற என்னவோ சொல்றியே மாதவன்.
இங்கிலீஷும் கொஞ்சம் பேச கலந்துக்கிறேன். ஆ ஆ என் மொண்டாட்டி மெரிக்கிறமா
சரி அதெல்லாம் விடு. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? தெரியும் தெரியும். ஆடு வந்தா உன் பொண்டாட்டி இல்ல.
தப்பா நினைக்காத தாயா, அடிக்காத இரு.
இப்படி வா இப்படி வா.
நான் என்ன விளக்குன்னு கேட்டு அப்புறமா ஒரு பஞ்சாயத்து தீர விசாரிச்சு தான் ஒருத்தர் அடிக்கணும்.
பின்ன பண்ண?
ஏமா அபராதம் போடுற தீர விசாரிச்சுன்னா அபராதம் போனா உன்னை பார்த்தா என் பொண்டாட்டி மாரி இருக்கிறமா, தப்பா நினைக்காத.
சரி சொல்லு. கை நீட்டி பேசாத, கை வெட்டிடுவேன்.
என் பொண்டாட்டி உன்ன மாரி தான் இவ்வளவு தந்தமா கீ இருந்து மேல வரைக்கும் மாட்டேங்கிறாமா.
நேத்த
நான் தான் ஒன்னும் மாட்டல, நகை நட்டு அது என் பொண்டாட்டி மாரி கீரைன்னு சொன்னேன்.
இதெல்லாம் மாட்டுறது ஒரு குடப்பணம் வேணும் மாதவன்.
ஆமா எல்லாம் விற்கிறது தானே கடையில் எல்லாமே விற்கிறது தானே. சேட்டு கடையில் போய் கேள்வா விற்கிறது தானே.
சேட்டுகள் எல்லாம் விற்கிறதா?
சேட்டு கடையில் போய் கேளு விற்கிறது தான்.
சரி மாதவன், நான் யாரிட விளக்கத்தை நானாக தெரிவித்தால் அனைவருக்கும் தெரியும் அல்லவா?
நகை கடையில் போய் கேளு விற்கிறது தான். ஆ அம்மா நீ தெரு விற்காத, பேக்கடி வித்துரு. தெரு அது ஐஏஎஸ் சேர்ந்துச்சு.
நான் பேகட விற்கிறமான ஊரே வித்துட்டு வரேன். வா இப்படி வா, இங்க வா, இங்க இப்படி இங்க வா, இங்க வா, வெளியே வா.
நீ தான் சொன்ன தெரு மா, நீ தான் தெரு விற்கிறது.
யாரு தந்தா உள்ள ஓடி போறேன் எல்லாத்தையும்.
அம்மா தெரு விற்கிறேன்னு சொன்னா தெரு ஐஏஎஸ் சேர்ந்தது. நம்ம பட்டா நினைச்சா வித்துருவோம்.
பட்டா வைக்காதப்பா, எல்லாம் பேசுறதுல எனக்கு நியாயம் பேசுறதே எடுக்காது.
நீ பேசுறது எடுக்கலையா? யாருமே எல்லாமே சொல்லுவாங்க பொன்மாட்டி மட்டும் அடிக்கலாம், ஆம்பளை அடிக்கக்கூடாது. யாரா நியாயம் பேசுறது? எந்த காலம்?
எல்லாரும் கேட்டு பாரு, அமர்ந்திருப்பவரெல்லாம் தாய்மார்கள், அவங்களாம் என் பக்கம் தான் பேசுவாங்க.
ஆ ஆமா ஒருத்தரும் பேச மாட்டாங்க. என் பக்கம் இருந்து பேசுவாங்க. நீ வா பாத்துக்கினே வா, நீ போ. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் யார் பக்கம் பேசுறாங்க போ.
மாதர்களில் சீரந்த மதிகலந்தாரி வந்து மாதர்களில் சீரந்த மாதர்களும் சீரந்த மதுகள மாதவனே, இப்போ ஆகிலம் புரிகிறதா?
மா ஒண்ணு வேணா கேட்டு வந்து வீதுமா.
என்ன நாடு தெரியுமா?
என்ன நான் சொன்னதாமா தெரியும்?
என் நாட்டிலே சிறந்தது பொன்னாடு, பொன்னாடு சிறந்தது நன்னாடு, நன்னாட்டிலே சிறந்தது என் நாடு.
பொன்னாடு. ஆ ஆ நன்னா ஏமா தெரியுமா?
அப்ப என் நாடு எது?
ஆ அஸ்தினாபுரம்.
இல்லையே, என் நாடு எது?
ஏன் மதுரை.
மதுரை. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா அதுவா?
ஏமா நான் என்ன எதனால சொல்றேன், நீயே சொல்லாமா?
அது என் நாடுல வேற நாடு சொல்லு.
நான் ஏமா சொல்றேன்?
என் ஊர் என்ன ஊரு?
உன் ஊரு என்ன ஊரு? என்ன ஊருப்பா? ஆ ஆ ஆ
என் நாடு என்ன தெரியுமா? என்னுடைய நாடு சிந்து நாடு.
அடே
யாரு மேல சிந்தனை?
அம்மா, என் மேல தப்பு இல்லை.
யார் கிட்ட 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 வந்து பேசுனா அப்படியே மூஞ்சி கடுக்க.
இருமா இருமா,
என்ன முறைக்கிறா? போலீஸ் வெளியே வந்தானா?
இப்படி திரும்ப இங்க இங்க வா.
முதலியா ஆளை மாத்துறேன் டியூட்டி.
என் நாடு எது?
நீ நாளமா சிந்த சொன்ன நான் சிந்தனா.
சிந்து சிந்துடா.
ஏப்பா சிந்த சொன்னாங்க சிந்தனா, திருப்பி தொடங்கி சொன்ன தொடங்கிறேன்.
மாதவன் அவனே ஐம்பத்தாறு தேசத்திலே என்னுடைய நாடு சிந்து நாடு அல்லது சிந்து தேசம்.
ஆ சிந்து நாடு, சிந்து தேசம்.
சிந்து தேசம் ஆளக்கூடியவர் யார்?
யாரு?
ஜெயித்தரசர்.
ஜெயந்தரசர் சஞ்சு மகாராஜா.
யார் அவர்? அவர் தான் என்னுடைய தந்தை.
உங்க ஏமா உங்க அவரு இருக்கிறாரா?
ஆமா. என்ன இல்ல, மொத்தம் மொத்தம் எனக்கான பேசுறவங்க இல்ல.
மா மேல கைய வச்சா
மேல கை வச்சு என்ன பண்ணுவ?
பொம்மைட்டி அடிக்கூடாதுமா, ஆம்பளை தான் அடிக்கணும்.
யார் சொன்னது? அதெல்லாம் அந்த காலம்.
ஆ
இப்ப பொம்பளைங்க தான் அடிப்பாங்க இந்த காலம்.
நேரம் சரி இல்லைன்னு நினைக்கிறேன்.
மாதவனா,
என்ன அடிக்கணும் கொஞ்சம் சிந்தித்து அடிக்கணும். பின்னால இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ.
என்னுடைய தந்தை நாமதேயம் தெரிந்தா அல்லவா?
ஆ மொத்தம் யாருமா?
என்னுடைய தாய் நாமதேயம் தெரியுமா?
சரி உமா யாருமா? சரி உன் தாய் யாரு?
என்னுடைய பாட்டன் யார் தெரியுமா?
உங்க பாட்டன் யாரு?
எங்க அம்மா பார்த்தா தாத்தா யார் தெரியுமா?
யாருமா? யாரு?
கை நீட்டாத பேசுன.
சரி கை நீட்டாதீங்கப்பா, யாரும் கை நீட்டக்கூடாது.
அச்சிராபுரத்து வேந்தர் யார்?
யாரு?
நீ சொல்லுன என்ன கேட்ட?
துரியோதன மகாராஜா, திருராச மகாராஜா.
அவர் அவர் தந்தை யார்? அவர் தான் எங்க தாத்தா. எங்க அம்மா பார்த்த தாத்தா.
எப்பா அவரா?
ஆமா.
அப்பா நிறைய சொந்தக்காரா அவளுக்கு.
ஆமா, இந்த ஊர்லயும் சரி இந்த உலகத்துலயும் சரி என்ன போல சொந்தக்காரி யாருக்கும் இருக்காது மாதவா.
எப்படியா உனக்கா அவ்வளவு சொந்தக்காரா?
ஆமா, அவ்வளோ மாமன்மார்கள் இருக்கிறார்கள்.
ஆஹா ஆஹா ஆஹா, இருட்டு இருட்டு. எனக்கு நான் எங்க அம்மாங்காரங்க தாங்கிறான்.
ஆமா, ஒத்ததா ரெண்டு பேரா, பத்தா இருபதா, முப்பதா நாற்பதா, ஐம்பதா அறுபதா, எழுபதா எண்பதா, தொண்ணூறா நூறா, எனக்கு நூத்தி அஞ்சு பேர் மாமன்மார்கள்.
எங்க அம்மாங்காரன் இருபதா? ஆ ஆ எப்படா? ஆ பாத்தியாப்பா, நூத்தி அஞ்சு பேர் அம்மாங்காரனா தாய் மாமனா?
தாய் மாமன்.
அதான் அம்மாங்காரமா.
ஆமா.
நீ எந்த மாசமா பிறந்த கேக்குற?
ஏன் நீ சொன்னாதானே தெரியும்.
நீ எந்த மாசம் பிறந்தன்னு கேக்குற.
ஏன்னு கேக்குற?
நான் எந்த மாசம் பிறந்தேன்னு என்ன கேளு.
நீ எந்த மாசம் பிறந்த?
சித்திரை மாசம் பிறந்தேன். சித்திரை மாசம் பிறந்த அம்மாங்காரம் ஆகாது.
ஓ,
நான் பிறந்த உடனே அம்மாங்காரன் போட்டு தள்ளினேன். சித்திரை மாசம் நீ எப்ப பிறந்த நீ கேளு.
நான் பிறந்தது நீ கேட்க வேண்டியது இல்ல, நானா சொல்லுவேன்.
ஆ ஆஹா, இப்ப நான் ஏன் சொல்ல போறேன், நீ தான் சொல்லணும்.
நீ ஏன் கேக்குறத?
இல்லம்மா, நான் சித்திரை மாசம் பிறந்தேன்.
மாதவன், அப்படி திருநாட்டு மகாராஜா இருக்கிறார் அல்லவா, அவர் இன்றெடுத்தார்களே நூத்தி ஐந்து செல்வங்கள், அவர்கள் தான் என்னுடைய மாமன்மார்கள்.
ஆ ஆமா ஆமா. ஆ தாய் மாமன்.
அவர் நூறு வரைக்கும் பின்னே பிறந்தவர்.
ஆ பேரு என்ன
அவர் நாமதேயம் என்ன? நான் உனக்கு தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்லு, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு.
தெரியாது மாமா. அம்மா தெரியலமா தெரியலமா.
துச்சலா தேவி, அவர் தான் என்னுடைய தாயார்.
துச்சலாதேவி பாருப்பா, துச்சலாதேவி உன் தாய்.
ஆமா, சைந்த மகாராஜனுக்கும் அந்த துச்சலாதேவிக்கும் திருமணம் முடிந்ததாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திருமணம் முடிந்து பல ஆண்டு காலம் பிறகு நான் பிறந்தேன் மாதவன்.
அதுக்கப்புறம் நீ ஒண்ணே ஒண்ணு ஒரே ஒரு குழந்தை.
ஆமா ஆமா, அப்படி பிறந்தாலும் என்னுடைய நாமதேயம் தெரியுமா?
அதான். ஆ பேர் என்ன?
இந்த மாதர்கள் எல்லாம் போற்றும்படியான மாதர்களிலேயே சிறந்தவள் என்னுடைய நாமதேயமோ கலந்தாரி.
ஆ ஆ டேய் பாருப்பா, நல்ல பேருப்பா.
என்ன
எங்க பார்த்தாலும் நீ கலந்துக்கின்னு வருவ. எங்க பார்த்தா கலந்துக்கின்னு வருமா? கலந்துக்கின்னு வரேன்னு சொன்னியா?
கலந்துன்னு வருது இல்லப்பா.
ஆ
என்னுடைய நாமதேயமோ கலந்தாரி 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 என்பது நாமதேயம்.
கலந்தாரி கலந்தாரி.
எதற்காக இந்த நாமதேயம்?
ஏன் யாரு?
என்னுடைய பாட்டி யார் தெரியுமா? சித்தம்பு காந்தாரி.
காந்தாரி அம்மையார்.
அவர் நாமதேயத்தை குறித்து எனக்கு கலந்தாரி என்ற நாமதேயத்தை வைத்தார்கள்.
ஆ கலந்தாரி.
அப்படி இருந்தாலும் நான் எனக்கு திருமணம் முடிந்துவிட்டு தெரியுமா?
ஆ கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் இல்லடா பாவி, திருமணம்.
ஆ அடடே பாராம்பா, கல்யாணம்னா வேற பொழுது.
எனக்கு திருமணம் முடிந்தது அல்லவா?
ஆமா.
என்னுடைய மாமியார் யார் தெரியுமா?
யாரு?
உனக்கு தெரியுமா தெரியாதா? என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
யாருமா?
அவர் மாமா யார் தெரியுமா?
யாரு தெரியாதுமா?
எனக்கு உனக்கு தெரியாதா? நானே சொல்றேன்.
ஆ
மதுரை எல்லைக்கு சொந்த மருமகளாக வந்த மதுரை மதுரை எல்லைக்கு சொந்த மருமகளாக வந்த அருடைய பதுமை என்னாதோ எங்கே அவளார் மதிய பெண்ணே பாவை மனம்
இந்த பையன் ஸ்டேட் கம்பெனி இருந்துச்சு, என்ன வந்துக்குதுல
மா மதுரை ஆளக்கூடிய அல்லிராணி ஆணைக்கானாகும் பெண்ணுக்கு பெண்ணாகும் அல்லிராணி.
மதுரை ஆளுகிறாரே, ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஆளக்கூடியவர் யார்? அவர் தான் என்னுடைய மாமியார்.
வா மதுரை மதுரை.
ஆமா, அவர் தான் என்னுடைய அத்தை.
அத்தை யாரு?
என்னுடைய மாமா யார் தெரியுமா? பாண்டவர் நடு பிறந்தவர் யார்?
அர்ஜுன பெருமான் மாமா.
அவர் தான் என்னுடைய மாமா. இருவர் சுகபோகத்திலே பிறந்தவர் யார்?
புளியாந்திரன்.
அவர் தான் மாதவன் என்னுடைய கணவர்.
எப்பா புளியாந்திரன் உங்க கணவர்.
ஆமா ஆமா ஆமா.
வீட்டுக்காரர் தானமா? உங்க புருஷன் தானே? அதான் கேட்டேன். வீட்டுக்காரா புருஷனா?
இல்ல வாடகைக்காரு.
என்ன வேணாம், எதுனாலும் குட்டுன்னு நினைக்கிறீங்க?
நீ சொல்றதெல்லாமே தப்பா சொல்றிய.
மா கணவரா புருஷனா ஆம்பியானா
எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாமே ஒண்ணு.
ஆமா, இந்த வேலை
ஏ
சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, நல்ல நேரம் தான்.
ஓஹோ, ஆமா.
சில பேர் ஆம்பியா கிடக்கிறது என்ன பண்றது, படிக்க வேண்டியதான ஒண்ணு.
ஆண்டியன் கடைகாது பண்றது கிடையாது மாதவன். உறவு விட்டு போக கூடாது என்று சிறியவர்களே திருமணம் முடித்து விட்டார்கள்.
அது நல்லதுதாம்மா, இருக்கட்டுமா.
ஆமா, நான் வருகிற சமயத்தில் என்னென்ன சுரங்கள் பாடுகிறது?
ஆ அப்பா
சரிகம பாத சுரங்கள் எளிதை பாட சரிகம சரிகம பாத சுரங்கள்
முதல்ல உங்க எத்தனைக்கு சொல்றான் எக்ஸ்ட்ரா ஒண்ணுக்கு அது என்னத்துக்கு வச்சுக்கிறா? அட பார்த்தா சைடு மொத்தத்துல எத்தனைக்கு இது சொல்றான்?
மாதவன் எத்தனை துளைகள் இருக்குதுன்னு கேளு.
அம்மா எத்தனை சந்துக்கு இருந்தாங்க. அப்ப நான் எத்தனை சந்துக்குப்பா?
எல்லாம் எனக்கு கை கை நீ
நான் தப்பு கூட வந்து பாரு.
தப்பு கொடுமா. அங்க பாரு, அவரு பார்த்து சொல்லுன்ற அந்த அளவுக்கு ஆகி போயிது எல்லாம்.
இம்மா என்ன அடிக்காத நான் ரணங்கட்டா பாய்மா எனக்கு
நீ ரெண்டாம் கட்டல மூணாம் ஓட்டான இருப்ப.
மா தப்பா நினைக்காத.
கை நீட்டினா கையை ஓட்டிடுவேன்.
இதே மாதிரி சேலை தான் எங்க அக்காளுக்கு எடுத்து கொடுத்தேன்.
ஏன் எடுத்து விட்ட?
நல்ல நாள் வருது எப்பமா?
நல்ல நாள் எவ்வளோ நாள்
தீபாவளி பொங்கல்.
நல்ல நாள் எவ்வளோ நாள் வருது?
இன்னைக்கு கூட.
நம்ம எப்போ துணி எடுத்து கொடுப்போம்?
ஆமா, எல்லாரும் பொங்கலுக்கு எடுத்து கொடுப்பாங்க.
அதுக்கு முன்ன அதுக்கு முன்ன மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்து கொடுப்போம்.
ஆமா,
என்னைக்கு கொடுப்போம்? மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்து கொடுப்போம்.
நீ அங்க பேசினே கிட்ட வந்து உரசு.
ஒராசலமா மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் நல்ல துணி கட்டின்னு வரணும்.
ஆமா ஆமா ஆமா.
மாடு மாடு வாங்க எடுத்து கொடுப்போம். எங்க அக்கா வச்சுக்கிறா பாரு, அவ அறுத்து விட்டு வந்துட்டான்.
யார் அறுத்து புட்டு?
ஆ நடுத்தர் இருக்கிறவங்க அறுத்து விட்டு வந்துட்டான். மூஞ்சி வச்சு மூஞ்சி வச்சு எப்படி எழுதி வராதுக்கா
என் மூஞ்சி என்ன குறை?
மா எங்க அக்கா வச்சு அறுத்துட்டு வந்துட்டுக்கிறான்.
சரி, என்ன கஷ்டம்?
எனக்கு ஒரு கஷ்டம். எங்க அக்காவுக்கு ஒஸ்தி அத்து கொடுத்தா என் பொண்டாட்டி கோசிக்குவா.
ஆமா,
என் பொண்டாட்டி ஒஸ்தி அத்து கொடுத்தா என்னடா அது, அவன் பொண்டாட்டிக்கு மட்டும் ஒஸ்தி அத்து கொடுத்துட்டானே.
அக்கா கோச்சுப்பாங்களே. ஆமா, சொல்லுவாங்களே, பேச்சு வருமே.
பேச்சு கண்டிப்பா வரும்,
வரும் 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 வரும். கலர் வித்தியாசமா எடுத்து கொடுத்தா கூட அப்படி பேச்சு வரும்பா.
வித்தியாசம் வரும், வித்தியாசம் வருமா வராதா?
ஆமா, ஒரே வேலையில.
நண்பா நண்பா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வித்தியாசம் வரும். சேலை எடுத்து கொடுத்தா நான் என்ன பண்ணேன், இங்கிருந்து போனேன், போய் ஜவுளி கடையில் போனேன்.
சரி. சரி, ஜவுளி கடைக்கு போய்
ரெண்டு ஒரே கலரா இருக்கணும்.
ஓஹோ, எந்த கலரு?
எந்த சேலைனா எடு, இதே கலர் ரெண்டு சேலை எடுத்து கொடுத்தமா.
இது மாதிரி கலரா பாரு. ஓஹோ,
ரெண்டு பேருக்கும் ஒன்னா தான் கொடுத்தேன்.
ஆமா, சந்தோஷப்பட்டாங்க.
ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. என் ஆம்பியானு என் கிட்டுக்கார நல்லா தந்தாரு, என் அக்காலும் சந்தோஷப்பட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாடு மாடுறாங்க பாரு, கட்டிங்கன்றது குவாட்டரா போட்டு நான் கட்டிங்கன்றது
ஓஹோ, ஏதோ ஒண்ணு போடுற நீ.
ஏய் வேலு, கரெக்டா பேசுற.
குவாட்டரா போட்டா, கட்டிங்கன்றது குவாட்டரா போட்டா,
நீ நீங்க எல்லாம் கம்முனுங்க, நீங்க எல்லாம் கம்முனுங்க. அவரு
குவாட்டராச்சு, குவாட்டர்ன்றது புல்லாசி.
சரி.
புல்லான்னு ஒண்ணு மாடு நான் மடக்கிறேன்னா
ஆமா, மாடு ஒண்ணு மடக்குறியா?
என்ன மடக்குதா ஒன்னும் தெரியல. அப்படியே வந்து போதிறேன்.
போதில வந்த
நானும் இருபது நாளா தொடச்சா கூத்தாட்டு போறேன்.
இருபது நாளா கூத்தாடினே மாட்டு பொங்கல் அடி கூத்து கிடையாது.
அப்படியே வந்தம்மா வந்தேன்.
வந்துக்கினே வந்த. ஆமா
வீட்டுக்கார் போனாரு, இன்னும் வந்து என் பொண்டாட்டி எதிர்பார்க்கல.
ஆமா,
அவ கறி மீன் எல்லாம் முட்டை கருவாடு கருவாடு மொத்தம் செய்துட்டான்.
எல்லாம் சாப்பிட வேண்டியதுதான்.
நான் இன்னைக்கு ஒரு புடி புடிச்சுன்னு வந்த பாரு, இப்படியே தடுமாடிக்கின்னு வந்தம்மா.
ஆமா, தடுமாடிக்கினே வந்த.
சின்னமால வந்தேன். என் பொண்டாட்டி தான் நான் வரேன்ட்டு பத்துங்கிறான்ட்டு இப்படி தடவனேன்.
சரி
ஏய் தப்பது.
தப்பா நினைக்காத, இரு, எனக்கு சார்ஜ் எடுக்காத, சார்ஜ் எடுக்காத, சார்ஜ் எடுக்கக்கூடாது.
ஏய் டேய், அது தப்பது.
சரி, நீ எப்படி தருவான?
இந்த பாருமா என் பொண்டாட்டி தான் பத்துங்கிறான்ட்டு ஏண்டி போனா
ஆமா,
Easy easy.
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தலைவன எங்க அக்கா பத்துக்கிட்டு எனக்கு தெரியாது.
சரி, அடடே,
எங்க அக்கா பத்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்சா நான் பட்டு எக்காடு கூடுவா.
ஒரே மாதிரி சேலை கட்டிருக்குவே, நீ எடுத்து கொடுத்துட்டான சேலை.
ரெண்டு பேரும் ஒரே சேலை கட்டியிருந்தாங்க. இதே சேலை தான்மா, இதே சேலை எடுத்து கொடுத்து பாரு.
ஆமா.
எங்க அக்கா என் பொண்டாட்டி தான் பத்துக்கிறாட்டியா.
ஏய் வேலை.
ஏன் மாதிரி இப்படி திசு பாரு.
ஏய்
ஐயோ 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 என்ன இசுக்கிறாங்க. ஊர் ஜனத்தை பூரா கூட்டமா.
இங்க வா, இங்க வாயா.
ஏய்
என்ன ஆயிருக்கும்?
இனி என் பொண்டாட்டி போகாத.
உன் முன்னாடி நான் போறது
ஏய்
அவன் ஓட்டுக்கார இசுக்காதீங்க.
இல்லப்பா, நீ வா.
வேலை
உன் முன்னாடி ஏன் நான் போக போறீங்க, வா.
சரியான பாயிண்ட் இது.
டேய், பொண்ணாண்டு நான் ஏன் போறேன்?
இல்லம்மா.
அப்படி போ.
கம்மர்றா டேய். ஏய் கம்ம.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் ஸ்ரீவயலே திருமணம் முடிந்து விட்டது. ஆனால் என்னுடைய மாமாவின் கிரகத்திலே தான் இருந்து வருகிறேன்.
ஆ அண்ணா வீட்டுக்கு போல
என்னுடைய மாமா யார்? இல்லை மாதவன்.
பாரா பாய்ங்க.
ஆமா, இந்த நாட்டு மக்கள் எல்லாம் பேசுகிறார்கள்.
நாலு பேர் காரி மீல உன் மூஞ்சி மேல நடி இன்னும் மாமியா வீட்டுக்கு போகாது அடி அப்படி ஒரு நாலு பேர் காரி மூயிலையா?
இதோ போ, எல்லாரும் தான் சொல்றாங்களே, அது போறாளே, அவ கண்ணை பாரு, அவ மூக்க பாரு, அவ வாய பாரு, எப்படி போறா பாரு, ஆம்பியா வீட்டுக்கு போனாலா இவ எதிர் போனே.
ஆ ஆ ஆ ம் ஆ எப்படி போறா பாரு, சூத்த பாரு, சூள போடாது வச்சுங்கிறா, நந்து போறா பாரு அப்படி கேட்கலையா
ஆமா, என்ன போனா நான் போனா யாரும் என்ன சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் தான் பேசுறாங்க.
அப்படின்னு கேட்கலையா என்ன? ஆமாமா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய சைமாலாசிட்டு வா, அவரிடத்திலே வார்த்தை ஆடி அதன் பிறகு மாமாவின் இரகம் செல்லலாம்.
ஆ ஆ ஆ
புறப்படு.
வாமா போலாம்.